ஒரு பெண் படிக்க ஆரம்பிச்சா அவள் மட்டும் இல்ல, அவளோட future generation-ஐயும் தலை நிமிர செய்யும். பெண்களே, உங்க படிப்பு காகிதத்தில் இருக்கும் marks இல்ல, உங்க ஃபியூச்சர்ல உங்களை காப்பாற்றும் கவசம். ஒரு நாள் உலகம் உங்க பேரை நினைவில் வைக்கணும்னா இன்று நீங்க படிப்பதுல மனச வைக்கணும். இன்றைய காலத்துல பெண்கள் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா Education தான் ஃபர்ஸ்ட் வெப்பன். அது இல்லை என்றால் இந்த உலகம் உங்களை புறக்கணித்துவிடும். இந்த ஒரு சத்தியத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க, ஆனா நான் சொல்றேன். Dear girls, study so hard. வணக்கம் நெஞ்சங்களே. இன்னைக்கு இந்த வீடியோவை நான் ஒரு விசேஷமானவர்களுக்காக டெடிகேட் பண்றேன். எந்த சூழ்நிலையிலும் சரி, எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, கனவு கைவிட்டிடாத பெண்கள். டியர் கேர்ள்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காக. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க எவ்வளவு வலிமையானவர்கள், எவ்வளவு தைரியமானவர்கள், உங்க வேல்யூ என்னன்னு உங்களுக்கே தெரியாம இருக்கலாம். ஆனா இந்த வீடியோ முடியும் போது நீங்க உங்க வாழ்க்கையை மாற்ற முடிவு பண்ணுவீங்க. பெண்கள் ஏன் கடுமையாக படிக்க வேண்டும்? பெண்கள் படிக்கணுமா? ஆம், படிக்கணும். ஆனா வேலை கிடைக்கணும்னு மட்டும் இல்ல. படிப்பு என்பது ஒரு பெண்ணின் first security, first power, first freedom. ஒரு பெண் படிச்சா யாராலும் அவளை ஏமாத்த முடியாது, யாராலும் கட்டுப்படுத்த முடியாது, யாராலும் தாழ்வாக பேச முடியாது. உலகம் முன்னாடி நின்னு சொல்ற மாதிரி, ஆண் படிச்சா ஒரு ஆள் படிச்ச மாதிரி, ஆனா பெண் படிச்சா ஒரு வீடே படிச்ச மாதிரி. Girls study hard. ஏன்னா உங்க Education தான் உங்க ஃபியூச்சரை சேவ் பண்றது.
ஒரு பெண் பிறந்த நாளிலிருந்து அவளுக்காக விதிமுறைகள் உருவாக்கப்படுது. படிக்க நினைச்சா இதெல்லாம் தேவையான்னு கேள்வி. கனவு காண ஆரம்பிச்சா நிஜமா நடக்குமான்னு சந்தேகம். அவள் அமைதியா இருந்தா பயந்த பெண்ணுன்னு சொல்லுவாங்க. அவள் தைரியமா பேசுனா அதிகம் பேசுறான்னு குறை சொல்லுவாங்க.
அவள் சாதிச்சா அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. தோல்வி அடைஞ்சா பெண்தான்னு பழி போடுவாங்க.
இதெல்லாம் நடுவிலும் பெண்கள் சிரிக்கிறாங்க, முயற்சி செய்கிறாங்க, விழுந்தாலும் எழுந்து நிற்கிறாங்க. பெண்கள் பலவீனமானவர்கள் இல்லை, இந்த உலகம்தான் அவர்களுக்கு கடினமாக இருக்கிறது.
ஆனா யாரும் கேட்க மாட்டாங்க. உன் கனவு என்ன? நீ என்ன ஆகணும்? உன்னால் என்ன முடியும்? இதுதான் the reality. சில குழந்தைகள் வீட்டிலேயே பிரஷர்ஸை சந்திக்கிறாங்க. சிலருக்கு சப்போர்ட் கிடைக்காது. ஆனா இதுக்கு மேல ஒரு விஷயம் இருக்கு. கேர்ள்ஸ் எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் சந்தித்தாலும் அவ இன்னும் அதிகமா முயற்சி பண்ணுவாங்க. அதுதான் உங்க சக்தி.
டியர் கேர்ள்ஸ், இந்த உலகம் உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணலாம். ஆனா உங்க பொட்டென்ஷியலை யாராலும் நிறுத்த முடியாது.
நீங்க படிக்கிற ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு பேஜும், ஒவ்வொரு ஆரும் உங்க ஃபியூச்சரை கிரியேட் பண்ணுறது.
நினைச்சுக்கோ, இன்று படிக்கிற ஒன் ஹவர் நாளை உன்னை ஒரு நல்ல ஜாபுக்கு கொண்டு போயிடும். இன்று படிக்கிற ஒரு சாப்டர் நாளைக்கு உன்னால ஒரு பெரிய டெசிஷன் எடுக்க முடியும். இன்று கஷ்டப்பட்டு படிக்கிறதால நாளைக்கு யாராலும் உன்னை தாழ வைத்து பேச முடியாது.
Education is your weapon. Use it, protect it, grow with it. Girls,
நீங்க மட்டும் படிக்கல, உங்க ஃபியூச்சர் ஃபேமிலி, உங்க குழந்தைங்களோட வாழ்க்கையை கூட உயர்த்துறீங்க.
கேர்ள்ஸ், உங்க கண்ணில் தண்ணீர் வந்தாலும் கையில் புத்தகம் எடுக்கிறவர்கள் நீங்க தான். உங்க கண்ணில் துன்பம் இருந்தாலும் வெற்றி கனவு கைவிடாதவர்கள் நீங்க தான். அதனால study hard, study like your future depends on it, because it really does.
ஒரு நாள் வரும், நீங்க படிச்சதாலே உங்க ஃபேமிலி ப்ரௌட் ஆகும், உங்க ஃபியூச்சர் செக்யூர் ஆகும், உங்க சொந்த வீடு, சொந்த வாழ்க்கை, சொந்த டெசிஷன்ஸ் வருமே. அப்போ உங்க மனசு உங்களுக்கு நன்றி சொல்லும். அந்த நாள் வரும் வரை நான் முடியாதுன்னு சொல்லாதீங்க. நெஞ்சங்களே, இந்த வீடியோ நம்ம சொசைட்டில இருக்கும் எல்லா பெண்களுக்கும் ஒரு message. Dear girls, study so hard that one day the world will know your name. நீங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேண்டிய நேரம் வந்திருக்கு. இந்த மெசேஜ் தேவைப்படும் நம் பெண் சொந்தங்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க மனதை தொட்டிருந்தால் லைக் பண்ணுங்க. கமெண்டில் உங்க கருத்துக்களை பதிவிடுங்கள். இந்த மாதிரி மோட்டிவேஷனல் வீடியோக்கள் வேண்டும்னா நம்ம சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நெஞ்சங்களே. உங்க எஸ் அருண்.